சாமான் எல்லாம் விலை தண்ணியை குடிச்சிட்டு
என்னது சாமான் எல்லாம்
விளையாடி தண்ணியை குடிச்சிட்டு இருப்போம்.
வெளியேறிட்டு தான் தண்ணியை குடிச்சிலே இருக்க போறோம்.
தண்ணி குடிச்சு வீடியோ எடுத்து முடிக்க போறோமா?
ம் சொல்ல போறோம் கஷ்டத்தை பத்தி என்ன
சரிங்க.
ம்
குடியா குடி மாமாண்டு
அப்பா கொடுத்த ஒரு கிஃப்ட் உண்டு. என்ன நினைக்கிறீங்களம்மா?
என்ன நினைக்கிறீங்க?
என்ன அந்த மோதிரங்கள் அப்படி என்ன நினைக்கிறீங்களே?
அப்படி ஒன்றும் வராதுன்னா.
அம்மாண்ட கையிலே நாங்கள் கொடுப்போம். இதை கொடு அப்படி
ம்
காட்டாம முழுசா
சிக்கனு பெருசா வச்சுக்கிடக்கணும் அம்மா, பெரிய சிக்கனா.
ஹாய்
ஹாய் கயோஸ் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்,
நான் கயந்தன்.
வணக்கம்
நான் வினு.
நீங்க?
அம்மா.
ஓகே, இன்றைய தினம் வந்து என்ன செய்ய போறோம் சார்?
அம்மா சாமான் எல்லாம் விலை தண்ணியை குடிச்சிட்டு
என்னது சாமான் எல்லாம்
வெளியேறிட்டு தான் தண்ணியை குடிச்சிலே இருக்க போறோம்.
விளையாடி தண்ணியை குடிச்சிட்டு இருப்போம்.
தண்ணி குடிச்சு வீடியோ எடுத்து முடிக்க போறோமா?
ம் சொல்ல போறோம் கஷ்டத்தை பத்தி என்ன
சரிங்க.
ம்
ம்
குடியா குடி மாமாண்டு.
ம்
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 சரி, என்ன சொல்ல போற சொல்லு.
இந்த சாமான் பிள்ளை
ஆ
தண்ணியை குடிச்சிட்டு
அங்க பாரு சொல்ல மெய்ய வீடியோ பாரு.
சொல்லு, நாங்க மாதிரி சத்தமா கேட்கணும். ம் தண்ணியை குடிச்சிருக்கு.
நான் தண்ணியை குடிச்சிட்டு இருக்கிறேன். சாமானெல்லாம் விளையாடிட்டு என்னதை செய்யல.
ம் ஆ வேற என்ன சொல்ல போற?
நான் தண்ணியை குடிச்சிட்டு இருக்கிறேன்.
தண்ணியை குடிச்சிட்டு
ஓ பெரிய உங்களுக்கு என்ன சொல்லுங்க?
எந்த கருத்து என்ன இது?
மலப்புறான் மலப்புறான்.
ம்
ஓகே, இன்றைய தினம் வந்து வீடியோ போவோமா? சரியா?
ம்
ம்
ஓகே, மற்ற கதையை நான் மெயின் பண்ணாங்க. ஓகே, இன்றைய தினம் வந்து நாங்கள் என்ன வீடியோ செய்ய போறோம்னு பார்த்தீங்கன்னா, அம்மாவுக்கு ஒரு சின்ன ஒரு கிஃப்ட் ஒன்று வந்திருக்கு. அதாவது அப்பா கொடுத்த ஒரு கிஃப்ட் ஒன்று. என்ன நினைக்கிறீங்களாம்மா?
என்ன நினைக்கிறீங்க?
என்ன அந்த மோதிரங்கள் அப்படி என்ன நினைக்கிறீங்களே?
அப்படி ஒன்றும் வராதுன்னா
பெரியமா பெரியமா தெரியும் தெரியுமே,
எனக்கு தெரியும் வராது.
ஓ
அப்படி ஒன்று ஒன்றும் மோதிரங்கள் வர அளவுக்கு வராது ஒன்றும்.
சரியா சரி. அப்போ இப்போ பித்தளை சங்கிலி என்ன அப்படி வர அதுவும்
சங்கிலி அதுக்கும்
அதெல்லாம்
வராது.
சான்ஸ் இல்லை.
சரி,
வராது.
அதுக்கு
ஓகே. அப்போ அப்பா வந்து சொல்லியிருந்தார் இப்படி அம்மாவுக்கு ஒரு என்ன என்ன
ஆ ஆ பிரியாணி பிரியாணி.
ஓகே, எங்கட ஸ்ரீலங்கன் பிரியாணி. அது சும்மா பிரியாணின்னு சொல்லுவோம். ஆனால் உங்களுக்கு ஏதாச்சும் ஒன்று சொல்லிவிடாம நான் பிரியாணின்னு சொன்னேன், இதுக்கு இது பிரியாணி இல்லை மஞ்சள் சோறுன்னு எல்லாம் சொல்லிவிடும். ஓகே, அப்படி இருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரியாணி ஒன்று வாங்கினாங்க நைட் சாப்பாட்டுக்கு. அதாவது அம்மாவுக்கு வந்து அப்பா வாங்க சொன்னார். அப்பா அப்படியும் காசு தருவார் எனக்கு
ம்
ம்
தரத்தான் வேணும். ஓகே, அதைத்தான் வந்து இப்போ சரி ஓகே அம்மாவோட நாங்கள் சாப்பிட்டு அம்மா எங்களுக்கும் தருவா.
ம்
இந்த வீடியோன்னு சொன்னால் அம்மா மூணு பேருக்கும் பகிர்ந்து சாப்பிட தருவா.
ஓ அதான் வீடியோ போதும்.
ம்
அதுக்காண்டி ஒரு வீடியோ வந்து நாங்கள் மேக் பண்ணி எடுப்போம் மட்டும் வந்து நிற்கிறோம். ஓகே, வீடியோக்கு போகிறதுக்கு முதல் வந்து எங்களோட சேனலுக்கு பெஸ்ட் டைம் வர நீங்கள் மறக்காமல்
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன்
கொஞ்சம் நிமிந்து வாங்க இப்ப. ம்
உடனுக்குடன் வரும்.
வரும்.
ஓகே, இப்போ அம்மாண்ட கையிலே நாங்கள் கொடுப்போம். இதை கொடுவோம் அப்படி.
அது அப்புறம் காட்டாம
ம் காட்டா இங்க பாருங்கோ.
ஆ காட்டா அம்மா வடிவா காட்டுங்க இப்போ. ஓகே,
ம்
ம்
பார்த்தீங்கன்னா
பிரியாணி.
பிரியாணி பிரியாணி ஆமாம் கோப்பையில் வச்சிருக்கோம்.
என்ன பேர் அப்படியே கோப்பையும் காய்ச்சி வச்சா எங்களுக்கும் வந்து
ம்
எவ்வளோ
சாப்பாடு அம்மா தருவா
சாப்பாடு
வசதியாக இருக்கும்.
என்ன?
வசதியா இருக்கு.
சரியா? ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டுக்கு நாங்கள் ஓப்பன் பண்ணுவோம். சரியோ?
ம்
இந்த பிரியாணி எவ்வளோ அன்னைக்கு?
இல்லை வீடியோ காணிச்சில ஓப்பன் பண்ணுறீங்களோ?
ம் மெது மெதுவா
ம்
மெதுவே.
அவளுங்க கட்டறி போட்டு.
அம்மா வந்து சாப்பிடணுமா அப்பா? அப்பா அப்பா தந்துருக்கு. அப்பா வேலையில் வீடியோவுக்கு.
ம் ஆ கறி தான் இருக்கு.
ஆ ஓ கறியும் தந்துருக்கிறான்.
கறியும் தந்திருக்குன்னு.
பிரியாணி கறி தாரதோ இல்லை என்னடா தார இல்லை நம்ம அதாவது கிடந்தது அவங்க தந்திருக்காங்க.
ம்
பிரியாணி அது எங்கட இஷ்டம், சாப்பிட்றது சாப்பிடாதது.
ம்
ஓகே பார்த்தீங்கன்னா சம்பல்.
சம்பல், வெங்காய
சம்பல், வெங்காய சம்பல்,
ஓகே வெங்காய சம்பல்.
சம்பல்.
கறி,
மற்றது வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு கறி உண்டு.
வாசம் கறி.
ஓகே பார்த்தீங்கன்னா இங்கே டாடி ரவை பேண்டால வச்சு சுற்றி கிடக்கு. இங்கே இருக்குமா ஓப்பன் பண்ண அப்புறம் கண்டோம் அவங்ககிட்ட வடிவா லைட்டாக நீங்கள் வாட்டி வா காட்டி.
கிட்ட கொண்டு வாங்க. லைட்டாக இங்கே வடிவ
ம் சரி ஓகே. சரி பா பார்த்தா பயப்படுகிறோம் தெரியா?
பார்த்தீங்கன்னா நான் பாட்டு பாரு. ரெண்டு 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 ரெண்டு.
ம் ரைட் இருக்கு இருக்கு இருக்கு. ஓ ஆமாம் இங்கே இருங்கம்மா வேற லெவலா. இந்த ஐயா இது என்னடாப்பா?
அம்மா பெரியப்பா பெசல் பெசலாக செஞ்சிருக்கேன்.
ம் இந்த அப்பா வந்து அம்மாவுக்கு வந்து கொடுத்த ஒரு
ஸ்பெஷலாக செய்து வந்துடாக்கு.
உங்களுக்கு லைட்டா வாய் ஊறுது.
கிஃப்ட் ஒன்றா. வேற எஞ்ச அம்மா இது என்னடா வாங்க வாய் விழுதுடா
ம் அது மேலே
முட்டை பொரிய.
அப்பா.
அம்புலேட் அம்புலேட்.
இங்கே இருங்க முட்டை பொரியல் இதில் வைப்போமா செட்டில்.
ம் முட்டை பொரியல் சரி.
மற்றது பார்த்தீங்கன்னா ஓ my God
O my God, ஐயோ கடவுளே, கோழி முழுசா இருக்குது.
இங்கடாப்பா சிக்கனு பெருசா வச்சுக்கிடக்கணும்மா பெரிய சிக்கனை.
ஓ பெரியம்மா வீட்டுக்கு போய் சாப்பிட.
நான் ரெண்டு அம்மா நான் எடுக்கிறேன் வீடியோ.
நானும் டைம் தான் சாப்பிடுவோம். நீங்கள் பொழும்பி போயிடும்.
நான் பயந்து வரேன் தெரியுமா? ஓடி போயிட்டு
ஏன் கேட்டால் சொல்லுவேன் தானே அவனுக்கு கொஞ்சம் இருமல் அடை இருமல் அடை விட போறான்.
நான் நம்ப மாட்டேன்.
ஆ போக மாட்டீங்களே.
ம்
சரி ஓகே பார்த்தீங்கன்னா நல்ல பிரச்சனை இல்லை, நல்ல பிரியாணிண்ணா நல்லா
ஓ ஆம்லேட்டு
நல்லா இருக்கு பார்க்க.
சுடுது பாருமா. நைட் போல ஒரு நினைக்கிறேன் ஒரு அஞ்சு ஆறு ஏழு மணிக்கு கிட்ட ஆறரை கிட்ட காட்டிட்டு போல இப்போ ஏழு மணி வரும் போல நேரம்.
ஆ
சரி ஓகே அதை பார்த்தீங்கன்னா அடுத்த சிக்கனா.
சிக்கனை பார்த்துட்டு ஒரு கண்.
சரி இது அங்கே இருக்கட்டும்.
சரியா?
ஓகே பார்த்தீங்கன்னா நாங்கள் சம்பளையுமே கொட்டுவோமே நம்ம அஞ்சு வருமா கொஞ்சம் கிட்ட கொண்டு வந்து காட்டுங்க.
ஓ கொண்டு சம்பில் பார்க்க வாடி பார்க்கணும்.
சம்பல்
ஓகே சரி ஓகே பார்த்தீங்கன்னா வினுசு ஆமாம் சின்ன கோப்பையை கொண்டு வந்துக்கலாமே அம்மா வினுசுக்கு.
பெரியம்மா கூட சாப்பிடுவா.
பெருசுக்கு இதை விட சின்ன கோப்பை அங்கே தேடி தான் எடுக்கணும்.
இந்த மனம் வந்துச்சு.
ம்
ம் சரியோ,
சரி ஓகே கொஞ்சமாக சாப்பிட்டு காட்டுவோம் வினுசு.
நான் ஒழும்பி போயிடுவேன். பல்ல ஒழும்பி போண்டேன்.
எல்லாம் கலக்க வேண்டாமா?
என்னம்மா அப்படி சொல்கிறீங்க?
தெரியுமா எனக்கு இதை கொஞ்சம் ஒன்றுல சாப்பிடுவாங்க.
ஏன் பக்கப்படுறீங்க?
காணும் காணும் இப்போ சாப்பிடலாம்.
அப்படி சொல்லக்கூடாது. நீங்கள் வீடியோவில் சாப்பிட்டு காட்டணும் வடிவா பிறகு
ம்
ஆ சரி காணும் காணும்.
வைங்கவா. ம் சரி ஓகே.
உங்களோட அப்பான்னு விருப்பம் தான் போய் சாப்பிடும் தெரியுமோ?
சி ஆ
நான் பெருசாக கடை சாப்பாடு விரும்பி சாப்பிட்றேன்.
ம் அம்மா அம்மையா சாப்பிட்றீங்க. கடை சாப்பாடு வந்து
என்ன பெரியம்மா
உண்மையில நான் கடை சாப்பாடு
பெருசாக வந்து சாப்பிட மாட்டேன்.
சொன்னவா?
சாப்பிட்றே இல்லை.
கடை சாப்பாடு வந்து பெருசாக அம்மா வந்து சாப்பிட மாட்டான்.
ஓ
ம்
ஆனால் வீட்டு சாப்பாடு சாப்பிட்ற மாதிரி வேற பொதுவாக.
ம் ஏன்னா அம்மாவோட சாப்பாடு நல்லான்னு சொல்லல, நல்லா நம்ம சாப்பாடு என்ன?
ம்
ம் பெரியம்மா சமையல் அடிக்க இங்க என்ன இருக்கு?
பார்த்தீங்களா என்ன அதானே.
என்ன
ம் நல்லா நைஸ் வைப்பான் தெரியுமா அம்மா? சரியா நல்லா நைஸ் வைப்பான் தெரியுமா?
நல்லா வச்சு குடிக்குது.
சரி ஓகே. ஆ மற்ற பார்த்து மற்ற ஜீவன் பார்த்தீங்கன்னா நாங்கள் கடைசியாக
சரி.
சாப்பாடெல்லாம் போட்டுட்டோங்க.
வந்து ம் ஃபோன் நிற்குது. சரி பின்ன சும்மா அந்த பேச சாப்பிட மாட்டான்.
ஓ
ம்
ம் கொஞ்சமாக
எனக்கு கொஞ்சம்
அதில் கொஞ்சமாக கொடுங்க.
சாப்பிட்றாங்க.
கொஞ்சமாக தான் நான் சாப்பிடுவேன்.
சரி அம்மாவுக்கும் காணுமா?
வைவோஸ் படுத்து தான் நான் பாட வச்சது.
ஓ அவன் வந்து சாப்பிட மாட்டான் பெருசா.
கொண்டு வந்து இழுத்து கொண்டு.
அதுதான் சாப்பிட மாட்டேன்.
ம்
சரியா?
ஓமா.
சரி, இது வந்து நான் சாப்பிட மாட்டேன், அது அங்கால. ஓகே, மற்றது வந்து வெங்காயமா
வெங்காய சம்பல்
பூ போல வடிவேல் சொல்கிற மாதிரி
ம்
பூ போல
என்ன நம்ம சொல்கிறது?
சரி போதும்.
ஆ ஓகே, மலைச்சாரல் மாதிரி இந்த மேலால் அப்படி மேலால் போடணும்.
கொஞ்சம் தூவி விடுவோம்.
சரியோ?
ம் தூவி விடுவோம்.
கண்ணா ஒரு படக்கூடாதா? நான் இன்றைக்கு எப்பயாச்சும் இருந்து சாப்பிட்றோம் சொல்லக்கூடாது.
நான் கடை சாப்பாடு சாப்பிட்றோம்ல
ம்
கூடுதலாக. நாங்கள் ஞாயிற்றுக்கிழமையில வெள்ளிக்கிழமையில கூடுதலாக என்ன கடை சாப்பாடு பண்ணுறோம் நாங்கள்.
சாப்பிட்றேன் நான். ம் ம் ஓகே ரைட்டா. சரி காட்டுங்க அம்மாவுக்கு வந்து அப்பா கொடுத்த கிட்டு வலை
ம்
எங்க எங்களோட பாருங்க,
ஸோ
சாப்பாடு கிட்டா. சரியோ? மற்ற பார்த்தீங்கன்னா பிரியாணிக்கு வந்து எல்லாரும் வந்து பெரும்பாலும் வந்து கறி விட்டு சாப்பிட்றீல.
நாங்கள் கறி விட்டு சாப்பிட போகிறோம்.
நான் சாப்பிடுவேன். உனக்கு வேணுமா வேணும் சார்?
என்ன வேண்டாம், என்ன வேண்டாம்.
இப்போ நாங்கள் விட்டா சாப்பிடுவோம்.
அம்மா நல்ல கறி அம்மா, அந்த கறி
ம் வேணாம் வேணாம்.
ம் வாசத்தில் தெரியுது.
சத்தியமாக நல்ல கறி. சும்மா கொஞ்சம் விட்டு பாருங்க, கொஞ்சம் சொட்டு சொட்டு.
ஓ, எனக்கும் ஒரு சொத்து.
ம் கா
ம் ஓகே மினிஸ் பாட்டொன்று பாடி போட்டு சாப்பிடட்டா?
ரைட். ம்
சரி
சரி.
இப்போ கடைசியில் நிமிஷம்.
ம் இந்த வைக்க என்ன செய்ய சொல்லிட்டு சாப்பிடு.
கேட்க சாப்பிட்றான் ஐயா, போதான வயிற்றுக்கால.
ம்
ஆ அப்போ என்ன பாட்டு மட்டும் வராது.
ம்
பாட்டு கொஞ்சம்.
சரி ஓகே.
வா வெங்காயம் வெங்காயம் தித்து
ஆ கொஞ்சம் சீத்தி. ஆ ஐயோ.
வெங்காயம் தான் தித்தோம் இருக்கு.
ம் சரி ஓகேயா மினிஸ் அம்மா நீங்களாம் சாப்பிட்டு சொல்லணும் எப்படி இருக்குன்னு.
ம்
நல்லா இருக்கும்.
உண்மையாக நல்லா இருக்கும்.
ம்
அப்போ அப்பாவுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
அப்பாவுக்கு சொல்கிறது நன்றி சொல்கிறோம் மனுஷன் அது சாப்பிட இல்லை இல்லை.
நன்றியோ. ம் சரி. ஓ அப்போ சொன்னால் கொஞ்சம் இதை வை எனக்கும் வெல்லாமண்டு.
எல்லாம் இருக்கா?
ம்
ஆ வெங்காயம் நல்லா.
ம் வெங்காயம் தான் நல்லா இருக்கு.
அப்போ இருந்து சாப்பிடலாம்.
என்ன
உண்மையாக வந்து என்னன்னு சொல்கிறேன், இதெல்லாம் இப்படி எவ்வளோ ஒன்று ஆமாம்
சரியான எண்ணெய்
ம்
சரியான ஒன்று.
சோறு இல்லை.
ம்
நாங்கள் உண்மையில சாப்பிடக்கூடாது.
இருந்துட்டு ஒரு நாள் தானே நம்ம சாப்பிட்றோம்.
ம் இந்த சாப்பாடு வந்து தொடர்ச்சியாக சாப்பிட தான் கூடாது.
ம்
ம் மற்றது பார்த்தீங்கன்னா சிக்கனா.
சிக்கன்
ம் எப்படி இருக்கு?
ஒரு லெவலில் இருக்கு.
ஒரு லெவலில் ம்
வேறு லெவலில் இருக்குண்ணா.
ம் பிரியாணி நல்லா இருக்கா?
உண்மையில நல்லா இருக்கு, நல்ல டேஸ்ட்டாக இருக்கு.
ம்
பெரிய மழை வந்து இந்த பிரியாணி.
ம் அதுவும் பார்த்தீங்கன்னா சரியா சளிச்சு விட்டுருக்காரு.
ம் பெரிய மழை
எண்ணெய் எண்ணெய் எல்லோ
முகம் இல்லை ஏழு.
சரி.
எல் வச்சு படிக்கிறதுக்கு நின்றவனா நான் கூட்டி கொண்டு வந்துட்டேன்.
ம்
ம் போட படிக்கும்.
ம்
படிக்கும்.
நம்புற மாதிரி கதைப்பாரு.
நான் படிக்க மாட்டேனா?
அதானே.
எப்படியும் வீடியோ எடுக்கிற ஆளுக்கு ரெண்டு பேருக்கும் பாய் வருமா?
ம் அதை கூட கொடுக்கலாம்.
இப்போ என்ன சொல்லுது வினுசு?
கதைக்குது தெரியுமா?
ம் கலைக்குதா?
ஆ
கதைக்குது
கதைக்குதா? அப்போ பாட்டு பாடுவேனே அர்த்தம். அப்போ
பிரியாணி கதைக்குது.
கதைச்சா பாடணுமே. இப்போ இது அடிகள் விழுமா?
என்ன பாட்டு பாட போறீங்க
இந்த பாட்டு பாடு பாட்டு எல்லாம் சுகம் இல்லையா?
அப்போ?
ஆ இறைச்சி இருக்கா?
ஓ இதாச்சும் இருக்குன்னு எனக்கு தெரியும், தெரியும்.
ம்
நான் சின்ன படியும் சாப்பிடலாம்டா.
ம் நாங்கள் பெரிய பெரிய சாப்பிடுவோம்.
நான் பெருசாக வந்து நானும் சாப்பிட மாட்டேன் பிரியாணியா. ஓரளவு அஞ்சு விட்டேன். அம்மா சரியில்லை நல்லா சாப்பிடுவேன்.
ஓ பெரியம்மா
ஒரு நாளை தான் சாப்பிட்றான்.
ம்
கொஞ்சம் சொன்னீங்க பாருங்க கோப்பையில்.
ம்
ஆ முடிப்போமே நாங்கள்.
போகிறீங்களாங்க? அது
நான் பேச போடுவேன்
அது ஒழுங்கு ப்ராப்ளம் எல்லாம் நிற்கிறாரா?
தண்ணி விட இருக்குதா? தண்ணி விட ம் அப்படி
அதான் ம்
ஐயா.
காரணம் ம் ஓகே, கண்டிப்பாக வந்து என்னென்னு சொல்கிறது, இப்போ நார்மலாக வந்து நாங்கள் ஒரு வீடியோ ஒன்று எடுத்துனாங்க.
ம்
என்னம்மா அதே வந்து
நாங்கள் சாப்பாட்டே நாங்கள் ஒரு வீடியோ எடுப்போம் சொல்லி உண்மையில வீடியோ இல்லை
அப்பா அப்பா சொன்னார், அப்பா அப்படி பிரியாணி ஒன்று வேண்டி அம்மாவோட அம்மாக்கும் கொடுத்து நீங்கள் சாப்பிட்றாண்டு.
சாப்பிட்டா நான் சொன்னேன் சொன்னான் வீடியோ எடுத்து விடுவோம்.
ம் ம் அம்மா வீடியோ நம்ம அடிச்சு விடுவோம் சும்மா சின்ன கட்டமாண்டு.
ம்
அப்போ நான் வந்துட்டேன்.
நாங்களும் வந்துருக்கோம். சாப்பாடுண்டா எங்களுக்கு சோறு தான் முக்கியம் என்ன.
ம்
ம்
இனிமே நாங்கள்
ம் ஆமாம், என்ன மாதிரி வீடியோ முடிச்சு விடுவோமே.
ஓ
ஓ
ஓகே, பார்த்தீங்கன்னா நாங்களும் வந்து சாப்பிட்டோமா.
நாங்கள் சாப்பிடணும்.
அம்மானே அதையும் வாயப்பேட்டா குழந்தைன்ட்ட. ம் ம் சின்ன ஒரு பாட்டு பிரியாணி கேட்ட மாதிரி சும்மா நார்மலாக பாட்டு ஒன்று பாட்டு அப்படியே முடிச்சு விடுவோம்.
ம் தெரியல பாட
ம் சரியா? ஒன் சரியா?
வலிச்சு காட்டிடுங்க எல்லாம்
ஆ
என்ன
வலிச்சு காட்டி.
பழிக்க மாட்டேன், வேறு பழிக்கிறேன் சொல்லு பாடு.
ஒரு தரம் படிச்சு காட்ட மாட்டேன்.
சின்ன ஒரு பாட்டா டாய். சரி, நான் சாப்பிட்டு கொண்டிருக்கிறேன் டாய்டா. ம்
பிரியாணி நல்லா இருக்கு. அது ஒரு லெக் பீஸ் எல்லாரும் சொட்டு சுவை.
ம் பாட்டு தானே பாட சொன்னேன்.
அடுத்த வருவோமா? எல்லாம் வெல்லுவோமா?
ம் சரி, ஓகே. உண்மையாக வந்து வேறு என்ன சொல்ல போறீங்களாம்மா?
ஒன்றும் இல்லை சொல்கிறேன்.
ஒன்றும் இல்லை சொல்கிறாங்க. என்ன அம்மா சரியா சோகமாக இருக்கா, என்னத்துக்காண்டி? அப்பா இல்லை ஆகணுமா சாப்பிட?
ம் சரி
ஓகே, இதோட வந்து எங்களோட வீடியோ முடிச்சுக்கோம்.
வேர்க்குது இல்லை சரியா வெக்க
ம்
ஓ ஐயோ,
இல்லை இருக்குது.
பார்த்தீங்கன்னா அவ்வளோ சொல்லவே வார்த்தை இல்லை.
இப்போ நாலாம் தடவை
வார்த்தையில அப்படி ஒரு வெக்க.
சாப்பாடு சொல்ல வந்து சொல்லவே வார்த்தை இல்லை, அவ்வளோ சாப்பாடு நல்லா இருக்குன்ட்டு. அதே மாதிரி
ம்
அதே மாதிரி அப்படி ஒரு வெக்க
srilanka பொறுத்தவரை வந்து சொல்ல வார்த்தையில் அவ்வளோத்துக்கு வந்து வெயில்.
வெக்க.
வெய்யோ சொல்ல
பகல்ல வெயில் கொடுமை, இரவுல வெக்க.
இரவுலேயும் வந்து ஒரு சொட்டு கூட காத்தடிக்காத சும்மா என்னன்னு சொல்ற ஒரு ஒரு இலவு
ஒரு கிளவு.
ஒரு மரம் கூட அசையல.
செடி கூட ஆடா.
ம்.
ஆனால் அவ்வளோத்துக்கு வெயில் உண்மையாக ஒன்றுமே செய்யல. அஞ்சு உடம்பெல்லாம் அப்படி கசிஞ்சு கொண்டு வருது.
ம்
ஓகே, இதோட வந்து எங்களை வீடியோ முடிச்சுக்கொள்வோம். உங்கள் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் பாருங்க, மறக்காமல்.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் பெறும்.
ம்
இதோட வீடியோ முடிச்சுக்கொள்வோம்.
பாய்.
பாய்.